என் அன்பான இனிய உறவுகளே, கரூரில் நடந்துச்சு பார்த்தீங்களா துயர சம்பவம். அது உண்மையிலே யாருமே எதிர்பாராத ஒன்று தான். இதுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. விதியா சதியா இல்லை மக்களோட அறியாமையா ஒன்றுமே புரியலை. எது எப்படியோ இருந்தவங்களுக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவங்களுக்காக நல்ல ஒரு இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோங்க. எனக்கு மனசே நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன், தூக்கங்கிறதே இல்லாமல் போச்சுங்க. அந்த பிள்ளைங்க என்னென்ன கனவுகளோடு இருந்திருப்பாங்க, ஏன் இப்படி இனிமேல் ஜென்மத்துக்கும் இந்த மாதிரி மீட்டிங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வைக்கணும் அப்படின்னு தாங்க தோணுது. ஓகே ஃப்ரெண்ட், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணுறது, நடக்கிறது நடந்தானே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா கங்காவோட சீன் வச்சுருக்காங்க இந்த வார ப்ரோமோ. என்ன தான் சொல்லுங்கள், நம்ம தலைவனும் தலைவியும் விஜயும் காவேரியும் அவங்க ரெண்டு பேரும் வந்தால் தாங்க சீனே அப்படியே தெறிக்க விடும், மாஸ் கட்டும். ஆனால் பார்த்தீங்கன்னா கங்கா பிள்ளை ஒட்டியானம் கேட்குது குமரன்ட்ட. ஒட்டியானம் உன்னால் கொடுக்க முடியாது, ஆனால் சிறப்பாக செய்யணும், செய்வியா அப்படின்னு கேட்க குமரனும் நான் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன், என்ன பண்ணணும், நான் நல்லா பெருசாக எனக்கு பண்ணணும், அதாவது விஜயும் காவேரியும் ஆணு வாயை பழக்கிற அளவுக்கு பண்ணணும். அதுதாங்க இந்த பிள்ளைக்கு, இதுதாங்க இது கூடாதுங்கிறது. அடுத்தவங்களை பார்த்து சூடு போட்டுக்கிற மாதிரி தாங்க கதை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மாசமாக இருக்க தான் பொண்டாட்டி ஆசைப்பட்டாளேன்னு சொல்லிட்டு பெரிய ஆர்டர் வாங்குறாங்க. அதாவது ஷூட்டிங்கில் அந்த சினிமா அதில் போயிட்டு எல்லாத்துக்கும் நிறையா தச்சு கொடுக்கும். ஏன்னா சினிமாக்குள்ளே போனால் தானே அதிக வருமானம் வரும். தாவணி கனவுகள் படத்தில் அப்படி தான் பாக்கியராஜும் போயிட்டு நடிக்க போகிறாங்க. ஒரு நாயகன் உதயமாகிறான் பாட்டில் சூப்பராக ஃபேமஸ் ஆகி நல்ல படத்தில் நடித்து பணத்தோடு வீட்டுக்கு போய் 3 தங்கச்சிங்களுமே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா? அதே மாதிரி தாங்க சினிமாவில் தாங்க அதிகமாக போடுறதும் சரி, அதிகமாக நொடிக்கிறதும் சரி. இங்கே குமரனும் வாய்ப்பு தேடி தைக்கிறது தான். நல்ல வேளை நான் நடிக்க போகிறேன் அட்வான்ஸ் கொடு அப்படின்னு சீனை காமிக்காமல் தைக்கிறதுக்கு ரெடி ஆகுறாரு. பெரிய நடிகர்களுக்கு தச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே நிவினும் விஜயும் ஹெல்ப் பண்ணுறாங்க. நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணி நிறையா நல்லபடியாக முடிச்சிடறான்னு வைங்களேன். காசு அது மூலமாக வருவாய் வந்து நல்லபடியாக ஃபங்க்ஷனை முடிக்கிறாங்க. அது நடந்துட்டுருக்கையிலே பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு ரொம்ப இது பார்த்தா டீஸ் பண்ணுற மாதிரியே யமுனாவோட சேர்ந்துக்கிட்டு யமுனாவெல்லாம் விரட்டி அடிச்சிச்சு கங்கா. ஏன் இப்படி ஓவர் நைட்டில் இப்படி ஒசாமா இது மாதிரி ஆனது மாதிரி அப்படியே இதாகிட்டாங்க. நம்ம டைரக்டரு கங்காவை ரொம்ப பண்ணுறாங்க. காவேரி ரொம்ப டீஸ் பண்ணுறாங்க. குமரனுக்கு பொறுக்கலை, போயிட்டு இங்கே பாரு கங்கா, நீ இப்படிலாம் பேசாத, எல்லாம் இதுக்கு காரணம் எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணது எல்லாமே விஜயும் நிவினும் தான், நீ சும்மா அப்படிலாம் பேசாத அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்னைக்கு தான் நான் சொல்கிறத கேட்டிருக்கீங்க, அந்த விஜய் ஏன் எங்கள் அம்மாவே அவர் பக்கம் மாறிடுச்சு, அதே மாதிரி நீங்களும் மாறிட்டீங்களா, இங்கே பாரு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க இன்னும் உனக்கு புரியலையா அப்படிங்கிறாரு. ஏன்னா யமுனா பார்த்துக்கிட்டு யமுனா கோவம் வருது, இந்த மாமா ஏன் இப்படி பண்ணுறாரு, நேற்று வந்து விஜய்க்காக என்னை போய் டீஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு யமுனா நினச்சிட்டு இருக்கு. கங்கா பேச பேச உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் மனுஷனே முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காவேரி விஜய் ரொம்ப ஒரு மாதிரி ஆகுறாங்க. அடுத்து ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருதுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்பாடா இப்போ தாண்டி எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு கங்கா ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிக்கிறது. சாரதா பார்க்குது, நீ இப்போ எதடி சாதிச்ச, என்ன சாதிச்சேன்னு நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கல. அம்மா என்ன சாதிச்சனா, என்னை பார்த்தில கெத்தா எப்படி என் வீட்டுக்காரர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. எப்படி பண்ணாலும் உன் புருஷன் உனக்கு தானடி பண்ண போறாரு, ஏன்டி இப்படி புரியாமல் இருக்கிற அப்படிங்கல என் காவேரி விஜய் அங்கிட்டு கிளம்புறாங்களா வர்றாங்க. பார்த்தோன்னே ஆமாம்மா என் புருஷன் தான் நல்லா செய்கிறாரு, என் புருஷன் தான் மாசு கெத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு திர்றாங்கல்ல ஊருக்குள்ள, அது மாதிரி எல்லாரும் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல, என் புருஷனுக்கு கெத்து தானே உனக்கு இப்போ புரியுதா அப்படிங்கல காவேரி பார்க்குது. ஐயோ அக்கா புரியாமல் பேசுகிறாளே, நான் உனக்கு போட்டியாக்கா இருக்கிறேன், நீ அப்படி நினச்சா நினச்சிக்கோ, இப்போ கூட பதிலுக்கு வந்து நான் பேசலாம், ஆனால் நான் பேச மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. விஜய் என்ன பண்ணுறாங்க, அடுத்து வேலைக்கு கிளம்புறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கா போய் அலையிறாரு. காவேரி எவ்வளோ சொல்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு புருஷ லட்சணங்கிறது வேலை வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க அப்பள பிசினஸ் இவங்க ரெடி ஆகுறாங்க. கங்காவுக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்குறாரு விஜய். இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, புருஷனை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் காவேரி நினைக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம புருஷன் நல்லா வருவார், அவருக்காக நம்ம போய் கடவுளை போய் வேண்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமி கிட்ட போகிறாங்க. போய் வேண்டுறாங்க. வேண்டிட்டு என் புருஷனுக்கு நல்லது பண்ணு, அவர் யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணதே இல்லை, மனசறிஞ்சு எந்த கெட்ட எண்ணமும் அவர்கிட்ட இல்லவே இல்லை, தயவு செஞ்சு நீ என்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் புருஷனை அலைய விடாத, அவருக்கு ஏதாவது துன்பம் கொடுக்குறாருந்தா எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டுறாங்க. அழுது மனமுருக வேண்டுறாங்க. தீபம் ஏற்றுறாங்க. எல்லாம் பண்ணிட்டு இருக்கையில இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, உனக்கு இனிமேல் எல்லாமே நல்லதாம்மா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூவை கொடுக்குறாங்க. கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்குது, நிஜமாவா அப்படிங்கல. ஆமாம்மா, நீ என்ன இப்போ நினச்சியோ கண்டிப்பாக உனக்கு நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. என் வீட்டுக்காரருக்கு தாங்க நினச்சேன், கண்டிப்பாக அது நடக்கும், நீ போ. அப்படியா அப்படின்னு எப்படி என்ன நடக்கும் அப்படின்ட்டு வெளியில் வராங்க. கரெக்டாக வாசலில் பார்த்தா விஜய் நிற்கிறாரு. விஜயை பார்த்தா அப்படியே ஓடி வராங்க. பாஸ் என்ன இங்கே நிற்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லடி நான் நிறைய இடத்துக்கு போனேன்டி, ஆனால் ஒரு இடத்துலையும் வேலை கிடைக்கலடி, என்ன ஓவரா டீ போடுறீங்க அப்படிங்கல. புரிஞ்சுக்கிட்டியாடி, எனக்கு டீ குடிக்கணும் போல இருந்துச்சு, அதான் இறங்கி வந்தேன். டீ கடைக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கிட்ட எனக்கு ஏதோ மனசு சொன்னுச்சு, ஏதோ ஒரு நமக்கு பிடிச்ச பச்சி உள்ளுக்க இருக்குன்னு தோணுச்சு, அதான் நான் வந்தேன், கரெக்டாக நீ வர்ற அப்படிங்கிறாங்களா. அதுக்காண்டி என்னை இத்தனை டீ போடுவீங்களா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கு தெரியுமா, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்களே டீ போட்டால் நெருக்கம் உண்டாகுதுன்னு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எத்தனை இடத்துக்குங்க போனீங்க அப்படிங்கிற. என்னப்பா எவ்வளோ அலைச்சல், என்ன ஒரு இது, ஐயோ அம்மாடியோ பாவப்பா நடுத்தர மக்கள் எப்படிம்மா அப்படின்ட்டு, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி அப்படிங்கிறாரு. ஆமாம் என்ன ஆர்வக்கோளாறு இருக்கு, சாமியெல்லாம் கும்பிட வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா எனக்கு கஷ்டமாக இருக்கா, அதான் நீ உண்மையிலே உலகத்திலே சக்தி தெய்வ சக்தி இருக்கா இல்லையா, சாமிங்கெல்லாம் இருக்கீங்களா இல்லையா, என் புருஷனை நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு வைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரி அந்த சாமி என்ன சொன்னுச்சு? கண்டிப்பாக உன் புருஷன் நல்ல நிலைமைக்கு வருவார், நல்ல நிலைமைக்கு உன்னை வச்சுக்குவாருன்னு சொல்லிருச்சே. ஏய் நல்ல நிலைமைக்கு தாண்டி வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நீ கவலையப்படாத, நீ நெஞ்சில் சுமக்கிற அந்த சாமி, இந்த சாமி உன்னை காப்பாற்றுவாடே அப்படிங்கல. ஆமாம் மாமா, இந்த நான் நெஞ்சில் சுமந்துட்டு இருக்கேனே இந்த முருகா, அவர் தான் என்னை காப்பாற்றணும் உங்களையும் என்னையும். ஏய் நான் சொன்னது சாமின்னு மாமாவடி.
நீ என்ன, நீ ஓன் சாமியை இடையில கொண்டாந்து போத்துக்கிற, அப்புறமா நீ அதை வணங்கிக்க. நான் சொன்னது அப்படியே இந்த மாமாவை தெரியுமா அப்படின்னு கிட்டக்க வந்து கன்னத்து கழுத்துக்களை அப்படியே கூசி விடுறாரு. மாமா கோயில் மாமா அப்படிங்கிறாங்க. ஏ நான் உன்னை ஒன்றுமே பண்ணலடி அப்படிங்கிறாரு. சரி வா நம்ம போயிட்டு டீ குடிப்போம், எனக்கு டீ குடிக்கணும் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் டீயை குடிக்கிறாங்க. பார்ப்போம் கடவுள் எப்படிங்க அங்கே சொன்னாங்க கண்டிப்பாக உன் புருஷனுக்கு நல்லது நடக்கணும், எப்படி நல்லது நடக்கும் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த வழியை அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் போகிறாரு. போகிறவர் பார்க்குறாரு, என்ன நம்ம விஜய் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டிடுறாங்க. டேய் டேய் விஜய் நீயா, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டி இறங்கி வேகமாக ஓடி வராரு. டேய் சஞ்சய் நீயா அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க காவேரி. காவேரி உனக்கு தெரியாதுல்ல, இவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு தான், இவங்கெல்லாம் ஃபாரின்ல அங்கே எங்கேன்னு அப்படியே அலையிறாரு அப்படிங்கிறாங்க. டேய் சும்மா சொல்லாதடா, நாங்களாம் கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, ஆனால் ஃபீஸ் கட்ட முடியாமல் நான் இடையில நிற்க போனேன். அப்போ நீ தானடா என்னை பணம் கொடுத்து உதவுன, நீ இல்லைன்னா நான் எப்படி அந்த காரு வாழ்க்கை அந்த ஃபாரின் வாழ்க்கையெல்லாம், சும்மா அப்படிலாம் பேசாதடா அப்படின்னு கொமட்டில் குத்த காவேரி பார்க்குறாங்க. என்ன காவேரி ஒரு மாதிரியா பார்க்குற அப்படிங்கல. இல்லை நான் தான் கோவம் வந்தால் உங்கள் கன்னத்தில் பஞ்சு பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் எல்லாரும் பஞ்சு பண்ணுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லல. என்னம்மா சிஸ்டர் பண்ணுறது, அவன் கண்ணு அப்படி பொழு பொழுன்னு வளவளன்னு இருக்குல்ல, அவன் கன்னத்தில் இடிக்கணும் போல இருக்குமா அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு சொல்லுவடா சொல்லுவ அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படிடா அப்படியே மாறாமல் இருக்கிற அப்படின்னு விஜயை பார்த்து சொல்ல, மாறாமையா என்னண்ணா அப்படின்னு காவேரி கேட்க, அட ஆமாம்மா, இவன் காலேஜ் படிக்கலையும் சரி டூர் போகலையும் சரி டக்குன்னு ஒரு டீ கடைக்கு தான் போவான், பெரிய பெரிய ஹோட்டலுக்குலாம் போக நாங்கள் நினைப்போம், ஆனால் இவன் எவ்வளோ பெரிய வசதி இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன கடையில் உட்காந்து டீ குடிக்கிறது அதுக்கு ருசியே தனிடா, அது ஒரு லெவல் வேற லெவல்ரா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவான். கரெக்டாக இன்னமும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கேடா, மாறவே இல்லையடா விஜய், சூப்பர்ரா சூப்பர் அப்படின்னு அப்படியே விஜய் நெஞ்சில் நக்கு நக்குன்னு குத்துறாங்களா. உடனே காவேரி என்ன பண்ணுறாங்க, ஐயோ அம்மா அப்படிங்கிறாங்க காதில் கையை வச்சுட்டு. சிஸ்டர் என்னாச்சு என்னாச்சு நீங்கள் குத்துறீங்களே அப்படிங்கிறாங்க. உடனே விஜய்க்கு புரிஞ்ச போது டே டே கையை எடுறா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா என்ன விஜய் அப்படிங்கிறாங்களா. இல்லைடா அது வந்து ஒன்றும் இல்லை போ அப்படிங்கிறாரு. காவேரி அப்படியே கத்துறதையும் அழுகிறதையும் நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்கல தான், இல்லைடா சஞ்சய் நீ எதுவும் நினைக்காத, மேடம் என் பொண்டாட்டி இங்கே வச்சிருக்கேனா உள்ளுக்குள்ள இருக்கிறாளா, நீங்கள் குத்திட்டியா, அதான் அவள் தலையில் பட்டுருச்சு போல இருக்கு, வலிச்சு அழுகிறா அப்படின்னு விஜய் சொன்னோன்னே மண்டே ஆட்டுறாரு. டேய் இருந்தாலும் அந்த லெவலு இந்த லெவல் காதலை கேள்விப்பட்டிருக்கேன், ஊரளவு உலகத்தளவு காதலை இப்போ தாண்டா பார்க்குறேன், இதெல்லாம் ஓவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி முதுகில் தட்டுறாங்க. தட்டிட்டு காவேரி பார்க்குறாரு. என்ன என்ன என்னை ஒரு மாதிரியா பார்க்குறீங்க? இல்லை சிஸ்டர், அவன் முதுகில் தட்டி அதுக்கு நீங்கள் எங்கேயாவது கத்திடுவீங்களான்னு பார்த்தேன், நான் அங்கெல்லாம் இல்லை, அவர் நெஞ்சில் தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே காவேரி விஜய் பார்க்குறாரு. அம்மா என் உடம்பு ஃபுல்லாக நீ இருக்கிறம்மா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்பனா எனக்கு வலிக்குது ஆ அப்படின்னு காவேரி கத்த போகிறாங்க. டே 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 வேணாண்டா, உன் உடம்ப நாங்கள் தொடவே முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, இப்போ என்னடா இங்கே என்ன ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கையில் என்னடா ஃபைலோட நிற்கிற அப்படிங்கிற அந்த கதையை ஏன் கேட்குறீங்க அப்படின்னு நடந்ததை பூரா சொல்ல, அடப்பாவிங்களா, இந்த 2 வருஷத்துக்குள்ள இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா எனக்கு ஒரு ஃபோன் பண்ண மாட்டியா அப்படிங்கிறாங்க. டே இதில் இப்போ என்னடா, நான் நல்லா தானே இருக்கேன், என் தங்கம் என் கூட இருக்கையில என்ன அப்படின்னு ஒரு உரச உரச காவேரி சூ அப்படிங்கிறாங்க. சிஸ்டர் பயங்கரமான ரொமான்டிக், நல்லா பயங்கரமாக இருப்பான். ஆனால் வந்து அடுத்த பொண்ணு லவ் பண்ணுறான் அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டேன், சும்மா ஓட்டுவான், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான், அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி முடிச்ச கையோட இங்கே பாரு 2 பேரும் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. என்னடா எங்கடா என்னடா எங்கடாவா, என்ன நினச்சிட்டீங்க, நான் இருக்கையில இங்கே பாருமா, நான் இந்த நிலைமைக்கு உருவாகி இருக்கேன்னா அதுக்கு காரணமே விஜய் தான். எத்தனை லட்சம் அப்போவே கொடுத்துருக்கேன் தெரியுமா, நான் இத்தனை கம்பெனி வச்சுருக்கேன், இத்தனை கம்பெனி யாரால, விஜயால மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. டேய் அதுக்கு என்னடா பண்ண சொல்கிற, வேலை போட்டு கொடுக்க போறியா, சரி கொடு வர்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே டே டே வேலை போட்டு கொடுக்குறதா, ஏன் விஜய் வேலைக்காரனை நான் பார்ப்பேனா, அப்படி பார்த்தா நான் மனுஷனே இல்லைடா, என் விஜய் எப்போவுமே கெத்தா மாசா இருக்கணும், நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கப்ப நீ எப்படி இருந்தியோ அந்த மாதிரி இருக்கணும்டா அப்படிங்கிறாங்க. என்னோட விஜய் கெத்தா மாசா எப்பவுமே வேற லெவல்ல இருக்கணும்டா, இப்படிலாம் நீ நினைக்கவே கூடாது, வேலைக்கு வர நம்ம வேலைக்கு அடிச்சுன்னு வைவேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே நிப்பாட்டிக்கிறாரு. ஏன்டா நிப்பாட்டிக்கிட்ட, இல்லடா சிஸ்டர் கத்திடுவாங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லையே காவேரி நீ என்கிட்ட உள்ளுக்குள்ள இருக்கேன்னு சொன்னோன்னே என் ஃப்ரெண்டெல்லாம் தொட கூட பயப்படுறாங்க, ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னடா சிஸ்டர் கத்திடுறாங்களே அப்படிங்கிறாங்க. சரி வா கிளம்பு அப்படிங்கிறாங்க. எங்கேடா, டேய் வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. பரவாயில்லையே அப்படின்னு விஜய் அப்படி பச்சைக்கண்ணு வாங்காம காவேரி பார்க்க, ஏய் ஆர்வக்கோளாறு என்ன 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 பார்க்குற அப்படிங்கிறாங்க. இல்லை பாஸ், நீங்கள் இவ்வளோ நல்லவங்களா, ஒருத்தர் பெரிய லெவலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு நீங்கள் உதவி பண்ணிருக்கீங்க, அதுவும் அந்த உதவி பண்ணதை மறக்காமல் இருக்கிறாரு, அப்போ எவ்வளோ பெரிய நல்ல மனசு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நல்ல மனசுதாம்மா எனக்கு அப்படிங்கிறாங்க. ஐயோ கேட்டுட்டாரோ, நீ சத்தமாக பேசிட்டுடி அப்படிங்கிறாங்க. இப்போ எங்கே கூட்டிகிட்டு போவார், வாமா பொறுமையா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜயை கூட்டிகிட்டு போகிற இடத்துல ஒரு இடத்துக்கு கூட்டி போகிறாங்க. கூட்டி போய் இறங்குடா இறங்கு அப்படிங்கிறாங்க. எங்கே அப்படிங்கிற, அட வாடா ரொம்ப தான் படுத்துவ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு சின்னதாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னடா இது அப்படிங்கிறாங்க. அட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. நான் நேற்று தாண்டா இதெல்லாம் ரெடி பண்ண எல்லாமே வந்து இங்கே இப்போ எப்போ நான் வந்தாலும் சரி அங்கங்கேன்னு வந்துக்கிட்டு போயிட்டே இருப்பேன், அங்கங்கே உன்னை ஆரம்பிச்சு தான் அன்னைக்கு நல்ல வேற லெவலில் போயிட்டுருக்கேன்டா, என்ன நீ நினச்சிட்டு இருக்க, இந்த இதுக்கு யாரையாவது போடணும் இல்லை யாரை வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இது சின்னதாக தான் இப்போதைக்கு ஆரம்பிக்கிறேன் இந்த வட்டாரத்துக்கு, அதனால இதை நீயே எடுத்து நடத்திக்கோ அப்படிங்கிறாங்க. டேய் சஞ்சய் என்னடா சொல்ற, ஆமாடா இதை நீயே வச்சு நடத்திக்கோ. டே அப்படிலாம் இல்லை, டே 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 அதெல்லாம் ரொம்ப பண்ணாத, இதை நான் லோனை போட்டு தான் எந்த இதுவுமே ஆரம்பிக்கிறேன், அந்த லோனை நீ கட்டிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே அப்போ ரொம்ப சந்தோஷம், அப்படி சந்தோஷம் தாங்கலை காவேரிக்கு. அண்ணா கை கொடுங்க கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாங்க. பாத்தியா தங்கச்சியே சரின்றுச்சு. அப்புறம் என்னடா, இல்லடா அது வந்து டே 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 இது லோனு தாண்டா எல்லாம் போட்டிருக்கோம், நீ லோன்லேயே கட்டிக்க, ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டு கொஞ்சம் கட்டியிருக்கேன், அந்த பணத்தை கூட நீ அப்புறம் தந்துக்க. வேணாம் வேணாம் அந்த பணம் என்கிட்ட இருக்குது நான் உனக்கு தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே அப்போ இது முழுக்க முழுக்க உன்னோட தான் போதுமா அப்படிங்கிறாங்க.
பேர் கூட என்ன நான் வைக்கலடா, இப்போ தாண்டா ஆரம்பிக்க போனேன், கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டேன், நீ ஏன் அதை நடத்திக்கோ அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே கண்ணீர் மல்குது, முத்தம் கொடுக்குறாரு. பார்க்குறாங்க சஞ்சய், ஏன்டா அப்படிங்கல. இல்லைடா இந்த காலத்தில் நன்றிலாம் அப்பயே மறந்துட்டு கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்பாங்க, நீ அப்படியே மறக்காமல் இருக்கியேடா. டேய் இந்த கிலோ கிலோவாக நான் பணம் சம்பாதிக்கிறேன்டா, அதுக்கு காரணம் நீ கொடுத்த அந்த துரும்போ இரும்போ ஏதோ ஒரு அளவு கொடுத்ததுனால நான் இன்னைக்கு நான் படித்து முன்னுக்கு வந்திருக்கேன். சிஸ்டர் இந்த சாவியை வாங்கிக்க சொல்லுங்கள், இந்த பொறுப்பை ஏற்றுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் தான் லோன் அடைக்க சொல்லிட்டீங்க, ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு கட்ட சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன நீங்களாக கொடுத்தா அவர் வேணாம் பாரு, இப்போ வந்து இவரோட பணத்தெலாம் ஆரம்பிக்க போகிறாங்க, அப்புறம் என்னடா அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவியை புடி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றா கெத்தா உட்காரு அப்படின்னு அதில் உட்கார வைக்கிறாங்க. அப்படியே அழகு பார்க்குறாரு. டேய் உனக்கு ஒன்று தெரியுமா, நான் எத்தனையோ கம்பெனி ஆரம்பித்து அதில் நான் எம்டியாக உட்காந்துருக்கேன், ஆனால் இப்போ உன்னை உட்கார வச்சு பார்க்குறதாண்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய். டேய் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, நீ இப்படி தாண்டா இருக்கணும், நீ போய் வேலைக்காரனா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அப்படி காவேரி கையெடுத்து நன்றி சொல்கிறாங்க. அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, நான் எப்படி நினச்சனோ அதே அளவுக்கு ஃப்ரெண்டுங்கிறது இதுதான், நீங்களும் அப்படியே நினைக்கிறீங்களே, அவரை வந்து வேலைக்காரரை பார்க்க எனக்கும் பிடிக்கலண்ணா அப்படிங்கிறாங்க. விடுமா தங்கச்சி, எல்லாம் கடவுள் சாமி இருக்கான் பார்த்துக்குவான் அப்படிங்கிறாங்க. உடனே சாமி தான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே சாமி தான் கரெக்டாக அவங்க கோயிலுக்குள்ள சொன்னாங்க, கண்டிப்பாக உனக்கு மாற்றம் வரும், உன் புருஷனுக்கு நல்லது நடக்கும்னு, அது நடந்துருச்சு பார்த்தீங்களா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உண்மையில கடவுள் இருக்கான் தானே, கடவுள் இருக்கான் குமாருன்னு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. 3 பேர் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அப்புறம் எம்டி சார் நாளைக்கு எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு காவேரி கேட்க, வேலையா, என்ன வேலை மேடம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. என்ன வேலை, எம்டி போஸ்ட் இருந்தால் கொடுங்க அப்படிங்கிறாங்களா. ஏய் ஆர்வக்குளரே, நீ தாண்டி இந்த கம்பெனிக்கு எம்டி. பாஸ் நான் சும்மா சொன்னேன் பாஸ். அதெல்லாம் இல்லை என் செல்லம், நீ தான் இதுக்கு எம்டி அப்படிங்கிறாங்க. நோ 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 நோ, நீங்கள் தான் என்னைக்கு எம்டி, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து கிளைகள் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அப்போ வேணால் நான் வந்துக்கிறேன், இப்போ உங்களோட மேனேஜராக உங்கள் இடது கையை இல்லை வலது கையாக நான் இருக்கிறேன் ஓகேவா அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா செல்லம் அப்படின்னு விஜய் என்ன பண்ணுறாங்க, காவேரிட்ட அப்படியே கிட்டக்க வராங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லி 2 பேரும் ரொமான்ஸாக பேச, டே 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 நான் ஒருத்தன் இருக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. டேய் நில்லுடா அப்படிங்கல. அதெல்லாம் வேணாம் வேணாம், நீங்கள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ட்டு போகிறாரு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.